எனக்கு ஒரு நாள் வருமா பாஸ்டர், ஒரு ஒன் டே நான் சந்தோஷமா ஆரம்பிப்பேனா, ஒரு ஒரு நாள் எனக்கு என்னைக்கு வரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாய் அந்த ஒன் டே அதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில அந்த குருடன் அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்ததற்கு அளவே இல்லை. அதே போல அதற்கு பிறகு நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அதற்கு பிறகு அந்த ஒரு நாளை பார்த்ததற்கு பிறகு தொடர்ந்து உங்களுக்கு அற்புதத்தின் நாளாக தான் அமையும், ஆச்சரியத்தின் நாளாக தான் உங்களுக்கு அமையும். அந்த ஒரு நாளைக்கு பிற்பாடு உங்களுக்கு நிறைய திறந்த வாசல்கள் உண்டாகும். அந்த ஒன் டே வர்ற வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம். அந்த ஒரு நாளுடைய தொடுதல் வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டம். அந்த ஒரு நாள் ஆண்டவருடைய ஜெபத்துக்கு சைன் போடுகிற வரைக்கும் தான் கஷ்டம். ஆனா ஆண்டவருடைய இருதயத்தை நீங்க திருப்பிட்டீங்கன்னா, ஆண்டவருடைய மகிமை உங்க மேல வந்துச்சுன்னா, அதற்கு பிறகு டெய்லி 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 அற்புத.